Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. ஸ்ரீஜா வந்து தாராவோட பேத்தியை வந்து பெட்டில் வச்சுட்டு அப்படியே வந்து ரெஸ்ட் ரூம் வந்து போகிறாங்க. அப்பன்னு பார்த்து குழந்தையோட அப்பா வந்து அப்படியே வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க தாராவோட பேத்தியை. ரொம்ப வந்து சந்தோஷமாக வந்து டூப்ளிகேட் ஸ்ரீஜா கிட்ட கொடுக்குறாங்க. பணத்துக்காக வந்து நான் ஆசைப்பட்டேன், எல்லாம் தப்பு தான், என்னை மன்னிச்சிருச்செல்லும் அப்படின்னு சொல்லி குழந்தைக்கு வந்து முத்தமலையாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பணம் பெருசாக இல்லை நம்மக்கிட்ட இருக்கிற பொருள் பெருசான்னு பார்த்தா பொருள் தான் பெருசு, பணம்னு நினச்சது தப்பாக போச்சேங்கிற மாதிரி அவங்க அப்பா அம்மாலாம் அது மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸ்ரீஜா பார்க்கலான்னு சொல்லிட்டு தாரா வந்து குடுகுடுன்னு மாடிக்கு வராங்க. அதுக்கு முன்னாடி சங்கர்மணி வந்தோடனே, மகளே நம்மளோடது எங்கே இருக்குது, நம்ம இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு பறிச்சோமே அந்த பொருள் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அந்த பொருள் ஒரிஜினல் அப்பா வந்து எடுத்துகிட்டு போயிட்டான். அச்சச்சோ இப்போ என்ன பண்ணுறது, நீங்கள் போய் திருப்பி வாங்கிட்டு வந்துடுங்க, அவன் தான் எடுத்துகிட்டு போயிருப்பான்னு எனக்கு நல்லா தெள்ள தெளிவாக தெரியுதுன்னொன்னே வேக வேகமாக வந்து டூப்ளிகேட் ஸ்ரீஜா வீட்டுக்கு போகிறாங்க. அடா பாவீங்களா, நீங்கள் தான் வந்து எடுத்துகிட்டு வந்தீங்களாடா, நாங்கள் இல்லை இல்லைன்னு எங்கெங்கேயோ தேடிட்டு இருந்தோம், தயவு செஞ்சு கொடுத்துருங்கய்யா அப்படின்னு சொல்லி பணிவாக வந்து கேட்குறாங்க நம்ம சங்கரபாணி. என் பொண்ணோட வாழ்க்கையே போயிடும்பா இதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா. தாரா வந்து பார்த்தோன்னே அவங்க வந்து ஆக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. தலானியை வந்து மடியில் வச்சுக்கிட்டு அந்த இடத்துல, சரிம்மா குழந்தைய வந்து பார்க்கலாம் கொஞ்சலான்னு வந்தா குழந்தைக்கு பசிக்குதா, சரி சரி நீ வந்து கவனமாக பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு தாரா மட்டும் ஃபோன் கால் வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. டேய் குழந்தைய வந்து கொடுங்கடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம சங்கரபாணி. என்னங்க நீங்கள், நாங்கள் தப்பு பண்ணது எல்லாம் வந்து வாஸ்தவம் தான், இனிமேட்டு எங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. அடா பாவீங்களா, உங்களுக்காவது அன்பு பாசம் மட்டும்தான்யா, என் பொண்ணோட வாழ்க்கை சமாச்சாரம் பிரச்சனையா அப்படின்னு நம்ம சங்கரபாணி வந்து சொன்னோன்னே அவங்க வந்து சரி நாங்கள் வந்து தாராவோட பேத்தியை வந்து கொடுத்துட்றோம், ஆனால் அதுக்கு பதிலாக ஒரே ஒரு கண்டிஷன், நாங்கள் எப்போல்லாம் வந்து தாராவோட பேத்தியை பார்க்கணும்னு ஆசைப்பட்றோமோ அப்போல்லாம் வந்து நீ வந்து கொண்டு வந்து தரணும், நீ தான் தரகிற மாதிரி இருக்கணும். சரி அவ்வளோதானே, இப்போதைக்கு வந்து என் பொண்ணோட வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம், அப்படி இருக்கும்போது இங்கேருந்து முதல்ல வந்து தாராவோட பேத்தியை கொண்டு போயிடலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிங்க இந்தாங்கன்னு சொன்னோன்னே, இன்னொரு வாட்டி இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது சரியா, வேணும்னா என்கிட்ட கேட்கணும், நான் அவனே வந்து கொண்டு வந்து தரேன் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு போகிறாங்க. அப்பன்னு பார்த்து தாராக்கு வந்து சிக்னல் கிடைக்காதனால கொஞ்சம் தள்ளி போகிறாங்க. மாடியிலேருந்து வேக வேகமாக வந்து நம்ம சங்கரபாணி வந்து குழந்தைய வந்து கொடுத்துட்டாங்க அந்த இடத்துல தாராவோட பேத்தியை. அப்பாடா இப்போ தான் சித்தப்பா எனக்கு மூச்சே வந்துச்சு. ஸ்ரீஜா அவன் வேறு கண்டிஷன் போட்டிருக்கான், அப்பப்போ அவனுக்கு வந்து குழந்தைய பார்க்கணும்னு தோணுச்சுன்னா தாராவோட பேத்தி வந்து நம்ம தான் கொண்டு போய் கொடுக்கணுமா, அப்படியா சரி அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, சிஸ்டர் குழந்தை வந்த சூழ்நிலையிலேருந்து நீங்கள் செல்வம் செழிப்புமா செம்மையாக வந்து இருக்க போகிறீங்க, ஒட்டுமொத்த சொத்தும் வந்து பேத்திக்கு வந்தால் என்ன உங்களுக்கு வந்தால் என்ன, ஆமாம்மா என் குழந்தை போல தான், அதுவும் என் பேத்திக்கு வந்துருச்சுன்னா நான் ராஜயோகமாக நான் இருக்க போகிறேன்னு சொல்லி சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம தாரா ஒரு பக்கம் மாறி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க குழந்தைக்கு பசிக்குதுங்கிற மாதிரி. அப்பன்னு பார்த்து அந்த தாத்தா வந்து எந்திரிக்கிறாங்க. அச்சச்சோ பால் வந்து கொடுக்கணுமோ, சரி நான் பால் வந்து காய்ச்சி எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி பால் பாத்திரத்தை திறக்கிறாங்க. ஒரு சொட்டு பால் கூட இல்லை, ஃபுல்லாக ட்ரையாக இருக்குது பாத்திரம். பக்கத்தில் இருக்க சொம்பை பார்க்குறாங்க, சொம்புலேயும் பால் இல்லையே, நான் எவ்வளோ பெரிய அறிவு கட்ட முட்டாள்னு எனக்கு இப்போ தான் தெரியுது, குழந்தை நம்ம வீட்டில் இருக்குது பால் இருக்கணும்னு தெரிய வேணாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அந்த தாத்தா சரி பக்கத்து வீடு ஏற்ற வீடு எல்லா பக்கமும் வந்து போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு குடுக்குன்னு போகிறாங்க. அவங்களும் வந்து எல்லார் வீட்டு கதவையும் வந்து தட்டுறாங்க. ஏம்மா பால் இருக்காமா, என் பொண்ணுக்கு வந்து பால் இல்லாமல் போயிடுச்சு, ஏதோ ஒரு சூழ்நிலையில் வாங்காமல் விட்டுட்டேன். இல்லைங்கய்யா இப்போ தான் என் பையன் வந்து பால் இருக்கிறது எல்லாத்தையும் குடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது நெளிஞ்சிட்டு இருக்கிற பொருள் இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மாறி வந்து வேதனையோடு வந்து இருக்காங்க. தெய்வியம்மா எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கிச்சன்லேருந்து பால் எடுத்துகிட்டு வந்து அவங்க ஃபோட்டோக்கு நேராக வந்து வைக்கிறாங்க. இதை வந்து அந்த நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற பொருள் வந்து பார்த்தோன்னு வந்து அவங்க எப்படியோ வந்து ரெடி பண்ணிடுறாங்க அந்த இடத்துல. அந்த பொருள் அப்படியே வந்து குழந்தை கிட்டக்கு வந்து வந்துடுது. வந்தோன்னே வந்து அப்படியே வந்து பாலை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கா அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னு வந்து அந்த தாத்தா வந்து ஆச்சரியப்படுறாங்க. தேவின்னு பேர் வச்சது எல்லாமே வந்து கரெக்டான பேர் தான், நீ வந்து தெய்வ குழந்தம்மா, எனக்கு இதுலேருந்தே நல்லா தெரிஞ்சிச்சு, இனிமேட்டு உன்னை கவனமாக நான் பார்த்துப்பேம்மா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அவர் வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. தெய்வியம்மா நீங்களே வந்து பிறந்திருக்கீங்களாங்கிற மாதிரி சந்தோஷமாக திங்க் பண்ணுற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து சூப்பராக முடிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் வந்து குழந்தையோட பசி வந்து தீந்துருச்சுங்க, என் காதில் இப்போ குழந்தையோட சத்தம் வந்து கேட்கலங்கிற மாதிரி மாறி வந்து சூப்பராக வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அப்படியா மாதிரி நீ கொஞ்சம் நேரம் வந்து தூங்குமா, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னோன்னே மாறி இந்த பக்கம் நிம்மதியாக தூங்குறாங்க. தேவி அம்மா அந்த இடத்துல வந்து குட்டி குழந்தை ரூபத்தில் சூப்பராக நிம்மதியாக வந்து தூங்குறாங்க அந்த இடத்துல. இது எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல.